இஸ்ரேலில் மிக முக்கியமாக பல்வேறு விதமான பதற்ற நிலைமைகள் பதிவாகி கொண்டிருக்கின்றன என்று அது பற்றி விளக்கமாக பேசுவோம் என்று சொல்லியிருந்தோம். என்ன,
கண்டிப்பாக இஸ்ரேலில் வரலாறு காணாத மிகப்பெரிய அளவிலான இந்த காட்டு தீ பரவி வருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது கிட்டத்தட்ட 3000 ஏக்கர் நிலம் தீக்கிரையாகி போயிருக்கிறதாம். இது போன்ற ஒரு காட்டு தீ இதற்கு முன்பு அங்கே பரவியதே கிடையாதாம். இதுதான் முதல் தடவையாக இவ்வாறான மிகப்பெரிய அளவிலான அழிவை ஏற்படுத்துகின்ற காட்டுத்தீ பரவ ஆரம்பித்திருக்கிறதாம்.
கிடையாதாம் பாருங்கள். கடந்த 24 மணி நேரத்தில் பார்ப்பீர்களானால் ஆயிரக்கணக்கான மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அங்கே ஒரு புறத்தில் யுத்தம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது, இவ்வாறான இயற்கை அழிவுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. என்ன?
ஆகவே இஸ்ரேலுடைய இந்த பதற்ற நிலைமை பற்றி உலகம் அவதானிக்க ஆரம்பித்திருக்கிறது. கடந்த புதன்கிழமை காலை வேளையில தான் அங்கே ஜெருசலம் பகுதிகளில் மலைகளில் தீ முதன் முறையாக கண்டுபிடிக்கப்பட்டது, பரவ ஆரம்பிக்கிறது என்று அப்படி ஆரம்பிக்கப்பட்டது, அப்படி கண்டறியப்பட்டது.
ம்
அதுக்கு பிறகு 5 இடங்களில் தீ பற்றி கொள்ள ஆரம்பித்தது. இப்படியாக அந்த வெப்ப அலை காரணமாக காட்டு தீயினுடைய வேகம் அதிகமாக இருப்பதாகத்தான் அங்கிருந்து வருகின்ற தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ம் ஆமாம் ஆமாம்.
இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை சம்பந்தமா பேசியாக வேணும். உண்மையிலே இந்திய பாகிஸ்தான் பிரச்சனை அப்படின்றது சாதாரணமான விடயம் கிடையாது. இரு நாடுகளும் ஒற்றுமையாக இருக்கும் போதுதான் அந்த நாடுகளுக்கு இடையில மக்கள் சந்தோஷமாக புரிந்துணர்வோடு வாழ முடியும் என. இப்ப பாருங்க, விளையாட்டுல கூட இனி இந்தியா சொல்லிவிட்டது பாகிஸ்தான் ஒரு விளையாட்டு கிடையாது, கிரிக்கெட் விளையாட மாட்டோம், அது செய்ய மாட்டோம், இது செய்ய மாட்டோம் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லிட்டு இருக்கு.
ம் ம் ம்
இப்போது பாகிஸ்தானில் ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே இருக்கிற வானொலிகளில் இனி இந்திய பாடல்களை ஒளிபரப்புவது கிடையாது, இனி ஒளிபரப்ப மாட்டோம், நிறுத்திவிட்டோம் என்று அனைத்து பாகிஸ்தான் வானொலிகளிலும் இனி இந்திய பாடல்களை ஒளிபரப்ப வேண்டாம் என்று சொல்லப்பட்டது.
பாருங்களேன் எப்படி என்ன நிறுத்தி
அதை அனைத்து வானொலிகளும் ஏற்றுக்கொண்டு இனி இந்திய பாடல்கள் இல்லை என்று முடிவெடுத்திருக்கின்றன.
எப்படி ஒரு தீர்மானம் என்று பாருங்களேன். என்ன,
பாருங்க, சரி,
ஏற்கனவே சும்மாவே இந்தியாவும் பாகிஸ்தானும் விளையாண்டா கிரிக்கெட்ல பரம எதிரியாக பார்ப்பாங்க.
அது கிரிக்கெட்டாவே பார்க்க மாட்டாங்க.
சூடு பிடிக்குமானால் பறக்கும். சரி, இப்ப இப்படி இருக்கின்ற பொழுது இந்த மழையுடனான வானிலை இருக்குத்தான் என்னவா, மழை வருது, வெயில் அடிக்குது. சிறுவர்கள் மத்தியில கவனமாக இருக்க சொல்லியிருக்காங்க. கைகளை கழுவி சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி சொல்லி இருக்காங்க. ஏனென்று சொன்னா ஒரு விதமான ஒரு இன்ஃபுளுன்சா வைரஸ் வந்து பரவி கொண்டிருக்காம். அந்த தொற்று காரணமாக அதிகமான சிறுவர்கள் இப்பொழுது கொழும்பு சீமாட்டி ரிச்சுவே வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பெற்றோர்களை கேட்டுக்கொண்டிருப்பீங்க, உங்கள் குழந்தைகளை முடிந்தளவு அவங்களோட கைகளை எல்லாம் கழுவி சுத்தமாக வைத்திருங்கள்.
இந்த உலக நடப்பு உள்ளூர் நடப்புன்னு எல்லா விஷயங்களையும் பேசிட்டு இருக்கும்போது
ஆரம்பத்தில் நாங்க சொல்லியிருந்தோம் காட்டுத்தீ, வரலாறு காணாத காட்டுத்தீ இஸ்ரேல் இல்லையா கண்டிருக்கிறது. இப்போது இந்த காசா மீது இஸ்ரேல் வந்து எல்லா வழிகளிலும் தாக்குதல், பயங்கரவாதத்தை கட்டவிழ்த்து விட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போது முக்கியமாக இந்த செய்தியை படிக்கின்ற பொழுது கவலையாக இருந்தது. காசா வாழ்றாங்க. காசாவில வாழ்ற சிறு குழந்தைகள் உட்பட பெண்கள் உட்பட இந்த உணவு வகைகள் எல்லாம் அப்படியே தடை செய்துட்டாங்களாம். போற வழிகளை எல்லாம் முடக்கிட்டாங்க.
அதாவது உணவற்ற நிலை. உணவற்ற நிலை. அந்த அந்த இடத்துக்கு எங்கெல்லாம் இருந்து உணவுகள் வருமோ வர்ற வழியெல்லாம் மூடப்பட்டிருக்கிறதால உணவுகள் இல்லாத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது.
பாத்தீங்களா? ம்
உணவற்ற ஒரு நிலை. காசாவில் வாழ்ற சின்ன குழந்தையிலிருந்து பெரியாக்கள் வரைக்கும், அது பெண்களா இருக்கலாம் ஆண்களா இருக்கலாம், யாரென்றாலுமே பசியாலும் ஊட்டச்சத்து குறைபாடாலும் பாதிக்கப்படுற நிலைமை ஒன்று இப்ப காசாவை பொறுத்தவரையில் ஏற்பட்டிருக்கிறது.
ம் எவ்வளவு ஒரு கவலையான விஷயமா காணப்படுகிறது. என்னதுனவா? ம் ம்
இது எப்படியோ இது போன்ற மூர்க்கத்தனமான செயலென்று தான் இதை உண்மையிலே சொல்ல வேண்டும்.
<laughs>
இது போன்ற விடயங்கள் உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டும். எதையும் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். எடுத்ததுக்கெல்லாம் பிரச்சனை என்றதை தாண்டி என்ன, இப்போ இந்த பிலிப்பீன்ஸ்ல ஒரு பெரிய பூங்கா, அதாவது ஒரு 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 ஜூ ஒண்டா, ஒரு மிருக காட்சி சாலை.
ம் மிருக காட்சி சாலை.
அங்கே நிறைய பேர் வருவார்கள், நிறைய வெளிநாட்டவர்கள் உள்நாட்டவர்கள் என்று அதிகம் சிறுவர்கள் அப்படி இப்படி இளைஞர்கள் எல்லாருமே வர்ற ஒரு இடமாக இருக்கிறது. மற்றது அந்த உயிரினங்கள் நிறைந்திருக்கிற இடம்.
ம் ம் ம்
விதவிதமான உயிரினங்கள் இருக்கின்றன. சிங்கம், புலி, முதலை, அது இதுன்னு எக்கச்சக்கமா இருக்கு.
ம் ம்
சரியா? இப்ப அங்க வந்த 29 வயது ஒரு வாலிபர், வாலிப வயசு தானே.
ம்
இப்ப செல்ஃபி மோகம் காரணமாக முதலையிடம் பிடிபட்டார்.
செல்ஃபி முதலைக்கு பக்கத்துல செல்ஃபி எடுக்கும்போது முதல்ல பிடிச்சிட்டு கைய.
கையை கவ்விட்டு தான் அப்படியே முதலை கையை பிடிச்சிட்டுது.
<laughs>
அந்த முதலைட்டிருந்து கையை பறித்தெடுக்கிறதுக்கு படாத பாடுபட்டிருக்கிறாங்க. நீண்ட நேரம் போராடி இருக்கிறாங்க.
ம்
அதுக்கு பிறகுதான் ஒரு மாதிரி மீட்கப்பட்டார். ஆனாலும் கூட பலத்த காயம் ஏற்பட்டது. வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்.
ம்
அதான் செல்ஃபி மோகம் அப்படின்றது விடுதில்லை பாருங்க. ஆக்களை
யாரையும் விட்டு வைக்காது. ஓடும் ரயில்ல எடுப்பாங்க, கடற்கரைக்கு மேல இருந்து குதிக்கிற மாதிரி எடுப்பாங்க, பெரிய மலைகளுக்கு மேல.
எவ்வளவு விபத்துகள் பதிவானாலும் திருந்த மாட்டேன்றாங்க.
ஓ, தாய்லாந்துல இருந்து 3 பெண்கள் யுவதிகள் வந்திருக்கிறாங்க.
வந்தது பிரச்சனை கிடையாது, வரும்போது கொண்டு வந்ததுதான் பிரச்சனையா இருக்கு.
கட்டுநாயக்க பொருட்கள், இது போதைப் பொருட்கள் கிடையாது, உயிரினங்கள்.
பொருட்கள் என்று சொல்றதை விட உயிரினங்கள்.
போதைப் பொருட்கள் கிடையாது, உயிரினங்களை கொண்டு வந்து, நீர்வாழ் உயிரினங்களை கொண்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 3500க்கு மேற்பட்ட ஆக்கிரமிப்பு நீர்வாழ் உயிரினங்களை தாய்லாந்திலிருந்து இறக்குமதி செய்ய முயன்ற பெண்களை தான் சுங்கத்திணைக்களத்தினர் கைது செய்து அந்த உயிரினங்களையும் கைப்பற்றி இருக்கிறாங்க. இலங்கை
இதுல இந்த உயிரினங்களை கொண்டு வந்த இந்த உயிர்களுடைய வயசு சொல்ல வேண்டாம். ஒருவருக்கு 31 வயது, மற்றவருக்கு 26 வயது, மற்ற பெண்ணுக்கு 22 வயது.
ஆபத்தை ஏற்படுத்துகிற நீர்வாழ் உயிரினங்களானவா?
ஆமாம், அதாவது இந்த உயிரினங்கள் இலங்கையில வளர்ந்தால் இலங்கைக்கு பெரிய அளவில் சேதத்தை ஏற்படுத்தும்.
அதான் சுற்றுப்புற சூழலுக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது.
அதாவது மாற்று நீர் அமைப்புகள்ல இந்த மாதிரியான உயிரினங்களை அறிமுகப்படுத்தினால் எங்களோட உள்நாட்டில் இருக்கிற பல்லுயிர் பெருக்கத்தை அது சேதப்படுத்தும், நோய்களை பரப்பும், ஏற்கனவே நீங்க சொன்னது போன்று சுற்றுச்சூழலை பாதிக்கும், சமநிலையை சீர்குலைக்கும்.
விதவிதமான பாம்புகள், அதுகள் இதுகள்.
இப்ப என்ன காரணத்துக்காக இந்த உயிரினங்களை கொண்டு வந்தாங்க அப்படின்றது உண்மையிலே தேடி ஆராயப்பட வேண்டிய ஒன்று. திரும்ப இதை தாய்லாந்துக்கு ஏற்றி அனுப்ப போறாங்களாம், அது வேற கதை. ஆனா எதற்காக இதை கொண்டு வந்தார்கள் அப்படின்றது இனி விசாரணைகள்ல இருந்து வெளியில வரும். இது உயிரினங்களை இலங்கையில் இருக்கிற உயிரினங்களை பாதிக்கும், இலங்கையில சுற்றுப்புற சூழலை பாதிக்கும், சேதப்படுத்தும் என்று ஆயிரம் விஷயங்களை சொல்லும் போது எதற்காக இதை இவர்கள் கொண்டு வந்தார்?
ஆமா ஆமா, லண்டன் பக்கம் போயிட்டு வருவோம் என்ன. அங்க வந்து ஒரு திருமணமான ஒரு பெண் திருமண ஆடையில வந்து மரதன் ரேஸ் ஓடி இருக்கிறாங்க.
அது என்னென்றால் கணவருடைய நினைவாக, கணவர் ஒரு அரிய வகையான புற்றுநோய்க்கு உள்ளாகி இறந்து போயிருக்கிறார்.
ம் ம்
அவரை நினைவு கூர்ந்து அவர் நினைவாக இதுபோன்று புற்றுநோயால் பீடிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யறதுக்கான நிதியை திரட்டுற வேலையில தான் அவர் ஈடுபட்டு இருக்கிறார்.
ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துற வகையில தான் இந்த மரதன் ஓடி இருக்கிறாங்க, மரதன் ஓடி இருக்கிறாங்க இல்லையா, ஓடி முடிச்சிருக்கிறாங்க.
ம் ம் அதாவது உண்மையிலே மனசுக்குள்ள நிறைய வலிகள் இருக்கின்றன. ஏன்னா அந்த வலிகளோடு மற்றவர்களுக்கு உதவ வேண்டும்.
ம்
தன்னுடைய கணவரை இழந்தார். அதே போன்று எத்தனை பேர் தங்களுடைய உறவினர்களுடைய இழப்புகளை சந்தித்திருப்பார்கள். அவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற அடிப்படையில தான் இந்த லோரா கோல்மன் டே என்ற பெண் இவ்வாறு திருமண உடையில ஓடுறது என்று சிரமம் தானே.
ம்
உங்களுக்கு தெரியும், கிறிஸ்தவ திருமணங்கள்ல பயன்படுத்தப்படுற அந்த திருமண ஆடை என்று நீளமா இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம், ஆடைகள் வந்து கொஞ்சம் கனமாக இருக்கும், நீளமாக இருக்கும்.
ம்.
அதோட ஓடி முடிச்சிருக்கிறாங்க.